வணக்கத்துடன் இது விவாதிப்போம் பகுதி. ஒவ்வொரு நாளும் ஏதாவது நல்ல ஒரு செய்தியை எடுத்து வந்து உங்கள் முன்னால் அமர்ந்து கொண்டு அதை சார்ந்த கருத்துக்களை விவாதித்து கொண்டிருக்கின்றேன். பெரிய வரவேற்பு ஒன்றும் கிடைத்து விடவில்லை. ஆனாலும் புதிய புதிய செய்திகளை எடுத்து வைத்து உங்கள் முன்னால் என் கருத்துக்களை பதிவிட்டு கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது பார்வையாளர்களுடைய விகிதாசாரம் மெதுவாக அது முன்னேறி கொண்டிருக்கின்றது. கண்டிப்பாக அது வளர்ச்சியை அடையும் என்கின்ற நம்பிக்கை எனக்குண்டு. காரணம், நான் தேடி எடுத்து வைக்கக்கூடிய செய்திகள் அறியாத செய்திகளாக இருக்கலாம், அல்லது அறிந்தும் மறந்து போன செய்திகளாக இருக்கலாம். நாம் இந்தியர்கள் அனைவரிடமும் ஒரு பெரிய பெருமை உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நமக்கு சுதந்திரம் கிடைத்திருக்கிறது என்பது மிகப்பெரிய பெருமை. ஆனால் உண்மையிலே ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திரம் வழங்கப்பட்டதா என்கின்ற கேள்வியை நாம் வைத்தால் அதற்கான விடை வேறொரு கோணத்தில் இருக்கிறது. ஏன் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திர தினத்தை கொண்டாடுவதற்கும் சுதந்திரம் பெற்றது நடு இரவிலும் என்கின்ற இந்த விடயத்திற்குள் என்ன மறைந்திருக்கிறது என்பதை குறித்து நாம் எப்பொழுதுமே சிந்திப்பதில்லை. சிலருடைய மனங்களில் அது கேள்விகளாக எழும்பியிருக்கலாம். அவர்கள் அதற்கான விடைகளை தேடிக்கூட பயணித்திருக்கலாம். ஆனால் நாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நாம் கொண்டாடு கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த சுதந்திர தின விழா முதன் முதலாக அறிவிக்கப்பட்ட சுதந்திர தின விழாவா என்றால் இல்லை. இது இரண்டாவது சுதந்திர தின விழாவைத்தான் நாம் இப்பொழுது கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அதுவும் குறிப்பாக நடு இரவில் வாங்கப்பட்ட சுதந்திரம். அது பதினோரு மணிக்கு, ஆகஸ்ட் பதினாலாம் தேதி பதினோரு மணிக்கு வழங்கப்பட்ட சுதந்திரத்தை தான் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நாம் அதை சுதந்திரமாக கையில் எடுத்துக்கொண்டு பயணிக்கிறோம். உண்மையிலே நடந்தது என்ன, இதை குறித்து நாம் அறிய வேண்டியது இருக்கிறது. இது ஒரு வரலாற்று தேடலாக கூட நீங்கள் மனதில் நினைத்து கொள்ளலாம். ஜவஹர்லால் நேரு ஒரு பெரிய ஆளுமை. அவருடைய ஆளுமையை குறித்து யாரும் குறைத்து மதிப்பிட முடியாது. இந்தியாவின் வளர்ச்சி பாதையில் ஜவஹர்லால் நேருடைய அந்த ஆளுமை பேசுபடு பொருளாக இருந்த ஒரு களம். எப்படி சிதறி கடந்த சமஸ்தானங்களை எல்லாம் ஒருங்கிணைத்து ஒற்றை இந்தியாவாக உருவாக்கி காட்டியதில் சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு முதலிடம் இருக்கிறதோ, அதுபோல சுதந்திர இந்தியாவை உருவாக்குவதில் அல்லது சுதந்திரம் பெற வேண்டும் என்கின்ற களத்தை உருவாக்கியதில் நேரு அவர்கள் ஒரு பிரதான களத்தை எடுத்துக்கொண்டு பயணித்தார் என்பதை நாம் உணர வேண்டியதாக இருக்கின்றது. அவர் சுதந்திரம் அடைந்த பின்பு அவர் பிரதமராக தொடர்ந்த காலகட்டங்களிலும் அணிசேரா கொள்கையோடு பல நாடுகளோடு நெருக்கமாக அவர் பயணித்த விடயமே இந்தியாவை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்கான களம்தான். எனவே நேருவை பொறுத்தமட்டில் இந்திய வரைபடத்தை குறித்து நாம் சொல்கின்ற பொழுது நேரு என்கின்ற அந்த அடையாளம் இல்லாமல் அந்த இந்திய வரைபடத்தை நம்மால் சொல்ல முடியாது. இது நேருவுடைய தியாகத்தின் அடிப்படை.
இந்த நேரு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு லாகூரில் நடந்த ஒரு மாநாட்டில் அறிவிக்கின்றார். என்ன அறிவிக்கின்றார் என்றால், பூரண சுதந்திரம் எமக்கு வேண்டும், இந்த பூரண சுதந்திரம் எமக்கு வந்துவிட்டது என்பதை வெளிப்படுத்துவதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஜனவரி திங்கள் இருபத்தி ஆறாம் தேதி சுதந்திர தின தின விழாவை கொண்டாடுவதற்கான ஒரு களத்தை அமைப்போம் என்று அறிவித்து விடுகிறார். ஒரு பரபரப்பு பற்றி கொள்கிறது. வெள்ளையர்கள் ஆட்சி காலத்தில் அவர்கள் வெள்ளையர்கள் ஆண்டு கொண்டிருந்த நேரம் அது. அவர்களை பொறுத்தமட்டில் இந்தியாவிற்கு சுதந்திரம் கொடுக்க வேண்டுமா என்கின்ற கேள்வி அவர்கள் மனதிற்குள் உண்டு. காரணம், அவர்கள் போர் முனையில் மிக தீவிரமாக முன்னேறி கொண்டிருக்கின்றார்கள். உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான நாடுகளையும் வளைத்து பிடிக்கக்கூடிய ஒரு களத்தோடு அவர்கள் செயல்பாடு இருக்கிறது. எனவே இந்தியா தங்களிடம் அடிமைப்பட்டு இருக்க வேண்டும் என்ற களத்தில்தான் அவர்கள் பயணித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் நேரு அறிவிக்கின்றார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள் நாம் சுதந்திர நாளாக கொண்டாடுவோம் என்று அறிவிக்கின்றார். ஆனால் இந்த அறிவிப்பு நடைமுறைப்படுத்தப்படவில்லை, அதற்கான சூழல் அமையவில்லை. எனவே முதல் சுதந்திர தின விழா அறிவிப்போடு நின்றுவிடுகிறது. அதன் பின்பு நாம் இரண்டாவது பெற்ற சுதந்திர தின விழாவுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து. ஆனால் உண்மையிலே ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி தான் நமக்கு சுதந்திரம் கிடைத்ததா என்கின்ற கேள்விக்குள் போகின்ற பொழுது இங்கு மவுண்ட் பேட்டன் பிரபுவை நாம் மனதில் எடுக்க வேண்டியது இருக்கிறது. மவுண்ட் பேட்டன் பிரபு அப்பொழுது விரிந்த ஐரோப்பிய கண்டத்தின் ஆளுமை மிக்க சக்தியாக இருந்தார். இந்தியா, பாகிஸ்தான் போன்ற பல நாடுகள் அனைத்துமே அவருடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. எனவே நாடு பிரிக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு கோஷம் இந்தியாவும் பாகிஸ்தானையும் மையப்படுத்தி எழும்புகின்றது. இதில் மவுண்ட் பேட்டன் பிரபு ஒரு ஒற்றுமையான இந்தியாவோடு பாக் இருக்க பாகிஸ்தான் இணைந்து செல்லட்டும் என்கின்ற களத்தோடு தான் அவருடைய முதல் திட்டங்கள் இருந்தன. ஆனால் கைமீறி போன பின்பு பிரிவினை என்பது எழுதப்படுகிறது. ஆனால் இந்த பிரிவினை எழுதப்பட்ட பின்பு எந்தெந்த நாட்டிற்கு எது எது வரைகோடுகள் என்கின்ற திட்டங்களை தீட்டக்கூடிய வேலை சுதந்திரம் அடைவதற்கும் ஐந்து நாட்களுக்கு முன்புதான் முடிவடைகிறது. அதுவரை யாருக்கும் எது எல்கை என்கின்ற ஒரு களம் தெரியாது. அதற்கான முயற்சியை ஒரு ஆய்வாளர் இருந்து அதை உருவாக்கி அதை கொடுக்கின்றார். எனவே சுதந்திரம் அறிவிக்கப்படுகின்றது. மவுண்ட் பேட்டன் பிரபு குறிப்பிடுகின்றார், ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி உங்களுக்கு சுதந்திரம் என்று அறிவிக்கின்றார். எதற்காக அவர் ஆகஸ்ட் பதினைந்து என்று அறிவிக்கிறார் என்றால், ஜப்பான் நாடு ஐரோப்பிய நாடிடம் சரணடைந்து இரண்டாவது வருடத்தின் நினைவு நாள் அது ஆகஸ்ட் பதினைந்து. முதல் அதற்கும் ஒரு இரண்டு வருடத்திற்கு முன்பு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி ஜப்பான் ஐரோப்பிய நாடோடு சரணடைகிறது. எனவே அதை மனதில் கொண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திர தினத்தை கொண்டாடுங்கள் என்று, அது சுதந்திரம் தரப்படும் என்று அறிவிக்கின்றார் மவுண்ட் பேட்டன் பிரபு. உடனடியாக இந்தியாவில் இருக்கக்கூடிய தலைவர்களெல்லாம் கூடி பேசுகிறார்கள். ஜோதிடர்கள் வரவழைக்கப்படுகின்றார்கள். ஜோதிடர்களிடம் ஆய்வுகள் நடத்தப்படுகின்றது. அப்படி ஆய்வுகள் நடத்தப்பட்ட பொழுது பெரும்பாலான ஜோதிடர்கள் எடுத்து வைத்த விடயம், நீங்கள் பதினைந்தாம் தேதி சுதந்திரம் பெற்றுக்கொண்டால் இந்தியாவில் எப்பொழுதுமே கலகம் செய்யக்கூடிய, அதை கலகம் நடைபெறக்கூடிய ஒரு பூமியாக மாறிவிடும், ஒரு மோசமான விளைவுகளை சந்திக்கக்கூடிய களத்தில் இந்தியா இருக்கும் என்ற ஒரு கருத்தை பதிவிடுகிறார்கள். கோயிலுக்கு செல்லாத ஒரு மூட நம்பிக்கையை மனதில் கொண்டவர்தான் நேரு அவர்கள். ஆனால் சுதந்திரம் பெறக்கூடிய இந்த விடயத்தில் ஜோதிடர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை உள்வாங்கிக் கொண்டு பயணிப்போம் என்று அவர்கள் கணக்கிடுகிறார்கள். இந்த சூழலில் பாகிஸ்தான் எங்களுக்கு பதினாலாம் தேதி சுதந்திரம் போதும் என்று அறிவித்து விடுகிறார்கள். கராச்சியில் இருக்கக்கூடிய மவுண்ட் பேட்டன் பிரபு அதற்கான களத்தை உருவாக்கி கொடுக்கின்றார். இந்த சூழலில் இந்தியாவிடம் இருந்து செய்தி போகின்றது, நாங்களும் பதினாலாம் தேதி இரவு சுதந்திரத்தை பெறுவதற்கு தயாராக இருக்கிறோம். எங்களுடைய வேத சாஸ்திரங்களின்படி பதினைந்தாம் தேதி சுதந்திரம் பெறுவது என்பது எங்கள் நாட்டிற்கு பெரிய கேடை விளைவிக்கும் என்கின்ற நிலையில் இருக்கிறோம். எனவே பதினாலாம் தேதி இரவு எங்களுக்கான விடுதலையை கொடுத்து விடுங்கள் என்று அறிவிக்கின்றார். அதற்கு மவுண்ட் பேட்டன் பிரபு ஒத்துக்கொள்கின்றார். எனவே பதினாலாம் தேதி அந்த சுதந்திரம் கொடுப்பதற்கான ஒரு களம் உருவாக்கப்படுகிறது. பதினாலாம் தேதி இரவு பதினோரு மணிக்கு ஜவஹர்லால் நேரு, ராதாகிருஷ்ணன் அவர்கள், ராஜேந்திர பிரசாத் அவர்கள் இவர்கள் மூவரும் இணைந்து அந்த சுதந்திரம் பெறக்கூடிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு முதல் கொடியை பறக்கவிடக்கூடிய நிகழ்வுக்கு அவர்கள் தலைமை வகிக்கிறார்கள். சரியாக பதினாலாம் தேதி இரவு பதினோரு மணிக்கு இந்த சம்பவம் நடைபெறுகிறது. இந்த கொடியேற்றுகின்ற பொழுது புகழ்பெற்ற ஒரு பாடகர் அந்த தேசிய கீதத்தை பாட இந்த நிகழ்வு மிகப்பெரிய கோலாகலத்தோடு முடிவடைகிறது. ஆனால் சுதந்திரத்தை ஆகஸ்ட் பதினைந்து பெற்றுக்கொண்டோம் என்று அறிவித்து அதற்கான நாளை ஆகஸ்ட் பதினைந்து என்று அறிவித்து விட்டார்கள். இரவோடு இரவாக வாங்கிய சுதந்திரம் என்று நாம் அடிக்கடி சொல்லுவோம். அதன் பின்னணியில் இவ்வளவு கதைகள் இருக்கிறதா என்பது உங்களுக்கே தெரியாமல் இருந்திருக்கும். காத்திருங்கள், இன்னும் பல செய்திகளோடு இதுபோல உங்களை நான் தொடர்பு கொண்டே இருப்பேன் அல்லது தொடர்ந்து கொண்டே இருப்பேன். உங்களுடைய ஒவ்வொரு களத்திலும் என்னுடைய குரல் ஒலித்து கொண்டே இருக்கும். நன்றியுடன் இன்பா.